கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு நாம பணம் கொடுத்து வாங்கக்கூடிய பொருட்கள்ல ஏதாவது குறை இருந்தால் ஒரு சிலர் அதை பற்றி கேட்போம், போயிட்டு என்னங்க இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பல பேர் நமக்கு எதுக்கு வம்பு, நேரமும் வேஸ்ட்டு அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் திருவாரூரில் ஒரு ரயில்வே ஊழியர் ஒருத்தர் தீபாவளிக்கு வாங்கின புஷ்வானம் வெடிச்சு தீக்காயம் ஏற்பட்டதற்கு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் மூலமாக 25 லட்சம் ரூபாயை இழப்பீடாக பெற்ற பரபரப்பான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். தீபாவளி முடிந்து ஒரு சில நாட்களே முடிந்துள்ள நிலையில் திருவாரூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையத்தின் தீர்ப்பு நுகர்வோர் மத்தியில் மத்தாப்பாய் வெடித்துள்ளது. ஆம், திருவாரூர் மாவட்டம் திருக்கரவாசல் மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்தவரான ரயில்வே ஊழியர் ஆனந்த் என்பவர் கடந்த 2021ஆம் ஆண்டு தீபாவளிக்கு திருவாரூரில் உள்ள ஒரு பட்டாசு கடையில் சுமார் 16,000 ரூபாய்க்கு பட்டாசுகளை வாங்கியுள்ளார். பின்னர் அந்த பட்டாசில் இருந்த ஒரு புஸ்வானத்தை கொளுத்தும் போது அது வழக்கத்திற்கு மாறாக வெடித்திருக்கிறது. இதனால் அவரது முகம், தலை, கை, கால் என உடலில் பல இடங்களிலும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 2 அறுவை சிகிச்சைகள் செய்து சுமார் ஒரு மாத சிகிச்சைக்கு பிறகு குணமடைந்துள்ளார். இதனால் உடலாலும் மனதாலும் பாதிக்கப்பட்ட ஆனந்த் பட்டாசினால் ஏற்பட்ட பாதிப்பு இது என்பதால் அந்த பட்டாசை தயாரித்த நிறுவனத்தின் மீது நஷ்ட ஈடு கேட்டு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இதனையடுத்து இந்த வழக்கு நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையத்தால் விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில் தலைவர் சேகர் மற்றும் உறுப்பினர் லட்சுமணன் அடங்கிய அமர்வு அந்த விபத்தை ஏற்படுத்திய பட்டாசு தயாரித்த சிவகாசியைச் சேர்ந்த பட்டாசு தயாரிப்பு நிறுவனம் 20 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், விபத்தை ஏற்படுத்திய பட்டாசை விற்பனை செய்த திருவாரூரைச் சேர்ந்த பட்டாசு கடை 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், மருத்துவ செலவு தொகையாக 1,50,000 ரூபாய், வழக்கு செலவு தொகையாக 10,000 ரூபாய் என மொத்தம் 26,60,000 ரூபாயை ஒரு மாத காலத்திற்குள் வழங்க வேண்டும் என அதிரடியாக தீர்ப்பளித்து உத்தரவிட்டது.
சார் வந்து ஆனந்த் அவர்கள், அவர் வந்து தென்னக ரயில்வேல டிக்கெட் பரிசோதகராக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து 2021ஆம் ஆண்டு திருவாரூரில் தனியார் பட்டாசு கடையில் ரூபாய் 16,275 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கியிருக்காரு. அதை வந்து தீபாவளியை கொண்டாடுறதுக்காக தன் குழந்தைகளோட அந்த பட்டாசுகளில் கோனிக்கல் அனார்ஸ்ன்னு சொல்கிற புஸ்வானத்தை, ஃப்ளவர் பாட்ஸ் புஸ்வானத்தை வந்து பற்ற வச்ச உடனே பூத்திரியை கொண்டு பற்ற வைக்கும்போது அது வந்து இயல்பாக வெளிப்படாமல் திடீர்னு வெடித்து அவரோட முகம், கை, கால் எல்லாத்துலேயுமே பலத்த காயம் ஏற்பட்டுச்சு. இதற்காக நாங்கள் வந்து திருவாரூர் மாவட்ட நுகர்வோர் ஆணையத்தில் இழப்பீடு கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சுருந்தோம். வழக்கை விசாரித்த நுகர்வோர் ஆணைய நீதிபதி அவர்கள் பாதிக்கப்பட்டவருக்கு ஆனந்த் அவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் தயாரிப்பு நிறுவனமான ஐயன் பட்டாசு நிறுவனமும் 5 லட்சம் ரூபாய் வெடிக்கடை உரிமையாளரும் தரணும்னு சொல்லி இன்றைக்கி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது வந்து பட்டாசுகள் வந்து தயாரிக்கும் போது தரமாக தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஐயாவோட தீர்ப்பு வந்து ஒரு முன்னுதாரணமாக அமையும்னு நம்புகிறோம்.
இந்த அதிரடி தீர்ப்பு திருவாரூர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பலருக்கும் இது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் கூற வேண்டும். நுகர்வோர் பாதுகாப்பை பற்றி பலருக்கும் தெரியாத நிலைமையில கடந்த 2021ஆம் ஆண்டு தீபாவளியின் போது வாங்கிய புஸ்வானம் வழக்கத்துக்கு மாறாக வெடித்து சிதறினதுல பலத்த காயமடைந்து நுகர்வோர் தீர்ப்பாயத்தை அணுகி அதற்கு தீர்வு கண்டதை அடுத்து நாமளும் அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் இன்றளவும் நம்மில் பலருக்கும் நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையம் குறித்து போதிய விழிப்புணர்வு இல்லை என்ற சூழ்நிலையில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், இந்த சட்டம் நுகர்வோருக்கு 6 உரிமைகளை வழங்குகிறது. அதன்படி நுகர்வோர் பொருட்களை தேர்வு செய்வதற்கான உரிமை, அனைத்து வகையான அபாயகரமான பொருட்களிலிருந்தும் பாதுகாக்கப்படுவதற்கான உரிமை, அனைத்து வகையான பொருட்களின் தரம் மற்றும் செயல்பாடு பற்றி தெரிந்து கொள்வதற்கான உரிமை, நுகர்வோர் நலன்கள் தொடர்பான அனைத்து முடிவெடுக்கும் நடைமுறைகளிலும் கேட்கப்படும் உரிமை, நுகர்வோர் உரிமைகள் மீறப்படும் போது அதற்கு தீர்வு பெறுவதற்கான உரிமை மற்றும் நுகர்வோர் கல்வியை நிறைவு செய்வதற்கான உரிமையை வழங்கியுள்ளது. இப்படி இந்த சட்டத்தின் கீழ் நுகர்வோர் பெறும் பொருட்கள் மற்றும் சேவைகளில் ஏதேனும் குறைபாடுகள், புகார்கள் இருந்தால் நுகர்வோர் குறைதீர் ஆணையம் மூலம் இழப்பீடு பெற முடியும் என்பதை இது உணர்த்தினாலும் இது குறித்து பலருக்கும் தெரிவதில்லை. இந்நிலையில் இந்த ஆணையத்தின் மூலம் நாம் கடைகளில் வாங்கும் பொருட்களில் ஏற்படும் குறைபாடுகள், போக்குவரத்து, மருத்துவம், வங்கி மற்றும் காப்பீடு நிறுவனங்களின் சேவைகளில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் குறித்தும் நாம் முறையிடலாம் என்பதோடு மட்டுமின்றி இன்றைக்கு பல கடைகளிலும் MRP குறிப்பிடாமல் பொருட்களை விற்பது குறித்தும் நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையத்தை அணுகி புகார் அளித்து நிவாரணம் பெற முடியும். ஆனால் ஒரு குறை எழுந்து 2 ஆண்டுகளை கடந்த புகார்களை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதால் முடிந்தவரை நுகர்வோர் விரைவாக செயல்பட வேண்டும். மேலும் ரூபாய் 1 கோடி வரை இழப்பீடு கோரும் புகார்களை மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்திலும், 1 கோடியிலிருந்து 10 கோடி வரை இழப்பீடு கோரும் புகார்களை மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்திலும், ரூபாய் 10 கோடிக்கு மேல் இழப்பீடு கோரும் புகார்களை தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் பதிவு செய்து நுகர்வோரின் உரிமைகளை நிலைநாட்டலாம் என்பது குறித்து அனைவருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதே பலரின் வேண்டுகோளாக உள்ளது.
இந்த திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த ரயில்வே ஊழியர் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி பட்டாசு வெடிக்கும் போது ஏற்பட்ட விபத்துனால அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டு அந்த பாதிப்புக்கு நிவாரணம் தேடி அவர் நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகி கடந்த 2 வருடமாக போராடி ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றிருக்காரு. ஸோ இது வந்து மக்கள் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்குது. இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்குது. ஸோ நுகர்வோர்கள்ன்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பொருளை ஒருத்தர் வாங்கினாலும் அவர் நுகர்வோர். அவர் வந்து அந்த பொருள் தரமாக இல்லைன்னா அந்த பொருளுக்கு உண்டான நிவாரணத்தை, அந்த தரமற்ற பொருளுக்கு உண்டான நம்ம நிவாரணத்தை கண்டிப்பாக நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகி கண்டிப்பாக பெறலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருள் வாங்குறதுக்கு உண்டான ரிசிப்ட், பில் இதை பத்திரமா நம்ம எடுத்து வைக்கணும். அது கூட வாரண்டி கார்டு, கேரண்டி கார்டு இதெல்லாத்தையும் பத்திரப்படுத்தி வச்சோம்னா இப்போ எந்த ஒரு பொருளும் பழுதாகிறப்ப நம்ம உடனே அதற்குண்டான நிவாரணத்தை அந்த உற்பத்தியாளர் அணுகி நம்ம கண்டிப்பாக பெற முடியும். அதுக்கு முதல் முதல்ல நம்ம எடுத்த உடனே நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகணுன்றது கூட தேவையில்லை. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு நோட்டீஸை வந்து அந்த உற்பத்தியாளருக்கு அனுப்புனாலே அதுலேயே அவங்க வந்து கண்டிப்பாக அந்த பொருளை வந்து மாற்றி கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி அவங்க கிட்ட இருந்து நமக்கு எந்த பதிலும் வரலைன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகிறது நல்லது. அதுக்கு வந்து ரொம்ப கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து இன்னைக்கு ரொம்ப அதுக்கு ஃபேவராக இருக்குது, எல்லாருக்குமே ஃபேவராக இருக்குது. நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். அதுக்காக வந்து ரொம்ப பொருட்செலவு, காலவரையும் கூட ரொம்ப ஆகிறது இல்லை. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அட்வொகேட் வைக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்களே பர்சனலாக கூட அந்த கேஸை வந்து நடத்தி நீங்கள் உங்களுக்கு உண்டான நிவாரணத்தை கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பெற முடியும். அண்ட் இதனால என்ன பலன் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கேஸ் ஒருத்தரும் போட்டு அதுக்கு உண்டான நிவாரணத்தை பெற்றாங்கன்னா நாட்டில் உற்பத்தி பண்ண போகிற ஒவ்வொரு பொருளும் தரமாக வரும். ஏன்னா ஒவ்வொரு உற்பத்தியாளரும் கொஞ்சம் அலர்ட் ஆகி நம்ம பொருள் வந்து தரமாக மக்களுக்கு போய் சேர்ந்து அடையணுன்றதுல தனி கவனம் செலுத்துவாங்க. இது மக்களுக்கும் அவங்களுக்கும் எல்லாருக்குமே நல்லது. ஸோ நம்ம ஒவ்வொருத்தரும் கன்சியூமராக இருக்கிற ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக நம்ம வந்து நமக்கு ஏற்படுற குறைக்கு நுகர்வோர் நீதிமன்றத்தை இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக வந்து அணுகி அதுக்குண்டான நிவாரணத்தை பெறணும். ஸோ இந்த தீர்ப்பை போராடி பெற்ற ரயில்வே ஊழியருக்கும் இதை வழங்கிய நுகர்வோர் நீதிமன்ற அமர்விற்கும் எங்களுடைய பாராட்டுக்கள்.
நுகர்வோர் இழப்பீடை பெறுவதற்கான வழிமுறைகள் தொடர்பாக மக்கள்கிட்ட வந்து ஒரு போதிய விழிப்புணர்வு இருக்கா அப்படின்னா இல்லை. எவ்வளவு ஒரு சின்ன தொகையிலிருந்து பெரிய தொகையாக இருந்தாலும் நுகர்வோர் இழப்பீடு பெற முடியும் அப்படிங்கிறதோட உரிய ஆதாரங்களோடு புகார் செய்தால் நிச்சயமாக அந்த இழப்பீடை பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம் ஒரு சிறந்த உதாரணம். இதுல இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, புகார் செய்பவரே இதில் தனக்காக வாதாடவும் முடியும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா மக்கள் யாருமே இதற்காக பெரும்பாலும் மெனக்கெடுறதில்லை அப்படிங்கிறது தான். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.